கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் மகிமையின் நாமத்தில் மகிமை உங்களில் பெருகுவதாக என்று வாழ்த்துகிறேன். யோவான் ஒன்று நாற்பத்தி ரெண்டு. பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா என்னப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். பிரியமானவர்களே, அந்திரேயா தன் சகோதரன் சீமோனுக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தினது மட்டுமல்ல, அவன் சீமோனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். நாம் இயேசுவை அநேகருக்கு சொல்லுகிறோம், நம்முடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ளுகிறோம். ஆனால் அவர்களை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வருகிறோமா? நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு நபரையாவது ஆண்டவருடைய அன்பை தெரிவிக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு நபருக்காவது இயேசுவை சொல்லி அவரை ஆலயத்திற்கு நாம் அழைத்து கொண்டு செல்லலாம், அல்லது ஜபக்கூட்டங்களுக்கு அழைத்து கொண்டு செல்லலாம், அல்லது சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற இடத்திற்கு அழைத்து கொண்டு செல்லலாம். இந்த அந்திரேயா தன்னுடைய சகோதரன் சீமோன் பேதுருவை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். அவனோட பேர் சீமோன். சீமோன் என்றால் நாணல் புல் என்று அர்த்தம். நாணல் புல் என்பது காற்று எந்த பக்கம் அடிக்கிறதோ அந்த பக்கம் சாயும். நாம் சீமோனுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவன் தன் வாழ்க்கை முழுவதும் அப்படி காற்று அல்லது உணர்வு எப்படி போகிறதோ அப்படி சாய்கிற ஒரு மனிதனாகத்தான் இருந்தான் என்று பார்க்கிறோம். ஆனால் இயேசு அவனை பார்த்து, நீ கேபா என்னப்படுவாய். ரெண்டு காரியம். ஒன்று, யோனாவின் மகனாகிய சீமோன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சீமோன் இயேசுகிட்ட வர்றதுக்கு முன்னமே சீமோன் யார், யாரோட மகன், அதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். நீங்களும் நானும் ஆண்டவர்கிட்ட வர்றதுக்கு முன்னமே நம்முடைய குடும்ப பின்னணி, நம்ம ஊர், நம்ம எப்படி வளர்ந்தோம் எல்லாமே இயேசுவுக்கு தெரியும். நீங்களும் நானும் இயேசுக்கிட்ட போய் நம்மளை பற்றி கதையெல்லாம் அளக்க வேண்டியதில்லை, அவருக்கு நம்மளை பற்றி நல்லா தெரியும். ஆகவே நீ யோனாவின் மகனாகிய சீமோன்னு சொல்லது மட்டும் இல்லை, அவரை என்னன்னு சொல்கிறாரு, நீ கேபா என்னப்படுவாய். கேபாங்கிறது அராமிய மொழியிலே சொல்லப்படுது, ஆனால் கிரேக்க மொழியிலே அது பேதுரு, பெட்ரோஸ் என்று பா தமிழில் அதை பேதுருங்கிறோம், இங்கிலீஷில் பீட்டருங்கிறோம். அப்படின்னா நாணல் புல்லு மாதிரி இருக்கிற நீ கற்பாறை போல உறுதியுள்ளவனாக இருப்ப அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இது ஒரு தீர்க்க தரிசன மாற்றம் அல்லது அவனுக்குள் ஏற்பட போகிற மாற்றத்தை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம். இப்படி இவனை அழைத்து கொண்டு வரும்போது பேதுரு நினைச்சிருப்பாரா, நான் மூவாயிரம் பேருக்கு நான் ஆண்டவரை அறிவித்து கிறிஸ்துவண்டை நடத்துவேன்? அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனால் அதையெல்லாம் முன்கூட்டியே பார்த்த இயேசு அவனை கேபா அல்லது பேதுரு என்று அழைக்கிறார். உங்களையும் என்னையும் எப்படி அவர் மாற்றப் போகிறார் என்பது நமக்கு தெரியாது, ஆனால் அவருக்கு தெரியும். ஆகவே அவருடைய சித்தத்திற்கு நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.